ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். அதாவது பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் நான்காம் நாள் தேய்பிறை வெள்ளிக்கிழமை. இன்று நீங்கள் இரவு தூங்கி காலை எழுந்திருக்கும் போது உங்கள் இடது பக்கம் மூக்கில் மூச்சுக்காற்று வருகிறதா என்று கவனமாக பார்க்க வேண்டும். அல்லது சூரிய உதய நேரத்தை கணக்கில் கொண்டு பார்க்க வேண்டும். ஆகையால் இடது பக்கம் மூச்சுக்காற்று வந்தால் இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றியாகும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உறவுகள் மேம்படும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசையில் போனால் அனைத்து காரியங்களும் வெற்றியாகும். ஆனால் வலது பக்கம் மூச்சுக்காற்று வந்தால் இன்று உங்களுக்கு சாதகமான நாள் இல்லை என்று புரிந்து கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். புதிய நபர்களை நம்பக்கூடாது. எந்த காரியமும் வெற்றியாகாது. திருமண பேச்சுவார்த்தைகள் தோல்வியாகும். கடனால் வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். குடும்பத்தில் வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். விழிப்புணர்வாக செயல்படுவதற்கே இந்த பதிவு. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.